இவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா சுருக்கமா, இவர் அங்க போய் அரபு நாட்டுல போய் ஆடு மேய்க்கிறார். ஆடு மேய்க்கிற வேலை செய்யறதுனால நோன்பு வைக்க முடியல அவரால். அவருடைய கேள்வி என்ன, ரமலான் மாசத்துல இந்த நோன்பு வைக்கணும் இல்லையா, அந்த நோன்பு இவர் வைக்க முடியல. ஆடு மேய்க்கும் போது பசியா இருக்கும், மயக்கமா இருக்கும், எனக்கு நோன்பு வைக்க முடியல. நான் உழைத்து தான் என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாற்ற வேண்டிய நிலையில் இருக்கிறேன். இந்த வேலை வேணாம்னு நான் போக முடியாது. நோன்பு வைக்க முடியாத காரணத்தினால் இந்த வேலையை நான் பார்க்க மாட்டேன்னு போனா என் குடும்பத்தை என்னால் காப்பாற்ற முடியாது. இப்படிப்பட்ட நிலையில நான் நோன்பு வைக்காமல் இருப்பது அல்லாஹ் என்னை கேட்பானா, என் மீது குற்றம் வருமா அப்படின்றது கேட்கிறார். ஒரு விஷயத்தை பொதுவாக வளைக்கிற அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எது மனித சக்திக்கு முடியாதோ அந்த விஷயத்துக்கு கேள்வி கேட்க மாட்டாங்கிறது பொது விதி இருக்கிறது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா, எந்த ஆத்மாவையும் சக்திக்கு மீறி அல்லாஹ் வந்து சிரமப்படுத்த மாட்டான் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி இருக்கிறது. சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான் என்பதை வந்து உரிய முறையில் நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். சக்திக்கு மீறி புரிந்து கொள்ள மாட்டான்னா உங்களுக்கு சக்தி இருக்கும், நீங்களா சக்தி இல்லை நினைக்கிறது வந்து அது அல்லாஹ் ஏற்படாது. சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான்னு சொன்னா நீங்க ஒரு ஆள் கேள்வி கேட்கறீங்க, உங்க நிலையில் கோடான கோடி முஸ்லீம்கள் வந்து நோன்பு வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆடு மேய்க்கிற சமுதாயத்துக்கு தான் நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சு ஆரம்பத்துல. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல கடமையாக்கப்பட்ட சமுதாயம்லாம் யாருன்னு கேட்டா இந்த மாதிரி பெரிய கோடி சொன்னா அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. அவங்க இருக்கவும் இல்லை சமுதாயத்துல, பெரிய நம்பர்ல சின்ன நம்பரா இருந்தாங்க. அப்ப யார் இந்த நோன்பு வச்சா? ரெண்டு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வாழ்ந்தவங்க தான் நினைஞ்சாங்க, நோன்பு வைத்தார்கள். அப்ப போர்க்களத்துக்கே போனாங்க. நீங்க ஆடு மேய்க்கிறதுக்கு சொல்றீங்க, போர்க்களத்துக்கு அது சலுகை கூட இருக்குது, அதுல கூட நாங்க நோன்பு சில பேர் வைப்போம், சில பேர் வைக்க மாட்டோம். பிரயாணத்துக்கு சலுகை இருக்குல்ல, அந்த சலுகை இருக்கும்போது வச்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம ஆடு மேய்த்தல் என்ற ஒரு வேலையை செய்யற மாதிரி தான் இங்க வந்து மூட்டை தூக்குறான், ஒரு கல் வண்டியில வியாபாரம் பண்றான், ஒரு ரிக்ஷா ஓட்டுறான், ஒரு கடையில சேல்ஸ்மேனா நிக்கிறான். இதெல்லாம் கஷ்டம் தான். 12 மணி நேரம் 11 மணி நேரம் சாப்பிடாம குடிக்காம நிக்கிறது கஷ்டம் தான். அந்த கஷ்டம் வந்து நோம்புக்கு ஏழாளுங்கிற கஷ்டம் மாட்டா இல்ல, ஒரு சின்ன சிரமம் தரக்கூடிய கஷ்டம். நோம்புக்கு ஏழாளுங்க ஆயிரமானா அப்படி ஆகவே ஆகாது. அப்ப நீங்கள் கஷ்டமா இருக்குது என்ற காரணத்தினால் வைக்க முடியலங்கிற உங்க மனோ இச்சைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. நீங்க என்ன செய்றீங்க, நம்ம சாப்பிடாம இருக்க இயலாது, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டீங்க. நீங்கள் சாப்பிடாமல் இருப்பது வந்து உங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏன்னா விஞ்ஞான ரீதியாக நோன்பு வைப்பது வந்து ஆரோக்கியமானது என்று தான் சொல்கிறார்கள். நீங்க சகர் நேரத்துல சாப்பிடலாம். ரசூலுல்லாஹ் காலத்துல வந்து சகர் கூட சாப்பாடு கிடையாது நிறைய பேருக்கு. அதனால நோன்புக்கு சலுகை, பிரயாணத்துக்கு சலுகை இருக்கு, நோயாளிக்கு சலுகை இருக்குது, நோயாளிக்கு வைக்க இயலாதுங்கிற ஒத்துக்கிற விஷயம். இந்த மாதிரி ஒரு நோயும் இல்லாம ஆரோக்கியமா இருக்கிறது, ஒரு 12 மணி நேரம் வெயில்ல வேலை பார்க்கறதுனால வைக்க முடியலன்னு சொன்னா அதெல்லாம் ஒரு பொருத்தமான காரணம் கிடையாது. அப்படி எல்லாம் சலுகை தரல. இந்த மாதிரியான மக்கள் நோன்பு உலகத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே வச்சாங்க, இப்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க என்ன செய்யணும், சைத்தானுக்கு இடம் கொடுக்காம இதெல்லாம் ஒண்ணு வர, இதனால ஒண்ணு வராது, இதெல்லாம் எவ்வளவு வைக்கிறாங்க, நம்ம ஒரு ஆள் மட்டுமா எப்படி இருக்கும், எல்லாரும் நோன்பு வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைத்தீர்களே ஆனால் இது உங்களை என்ன செய்யாது, பெருசா பாதிக்காது.